அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பெரியாழ்வார் திருமொழி. சிறுவிரல்கள் தடவி பரிமாற செங்கன் கோடச் செய்யவாய் கொப்பளிப்ப குருவையர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்திறங்கி செவியாட்ட கில்லாவே. இந்த பாசுரத்துல கண்ணன் எவ்வளோ அழகா குழல் ஊதினான்னு பெரியாழ்வார் சொல்றார். கேட்போமா? தன்னோட குட்டி பிஞ்சு விரலால புல்லாங்குழல்ல உள்ள தொலைகளை, அதாவது அந்த ஓட்டையில தான் விரல்களால மாத்தி மாத்தி தடவரான் கண்ணன். அப்படி ஊதும் போது செந்தாமரை போன்ற அவனுடைய அழகான கண்கள் மேல நோக்கி போறதாம். இரண்டு கடவாயும் குவிச்சுண்டு ஊதும்போது வாய்க்குள்ள இருக்கிற காத்தினுடைய பூரிப்பால அவனோட வாய் குமிழ்த்து கொப்பப்பழம் போல ஒரு கொலையா அவனுடைய உதடு ரொம்ப அழகா இருக்குமா. வாயை குமிழ்ச்சுண்டு புல்லாங்குழல் ஊதுவானா. அப்படி ஊதும் போது அவனோட புருவமும் மேல நோக்கி வளைஞ்சு போகுமா. இந்த அழகா அப்படியே நினைச்சு பாருங்க எல்லாரும். இந்த இந்த நிலையை கண்ட பறவை கூட்டங்கள்லாம் என்ன பண்ணித்தான் தங்களோட கூடுகளை விட்டு ஓடி வந்து காட்டுல ஒரு மரத்தை வெட்டி போட்டா எப்படி ஆடாம அசையாம இருக்குமோ அது போல அப்படியே அந்த கணனிக்காம இருந்தா பசு கூட்டங்கள்லாம் மெய் மறந்து கால்களை பரப்பிண்டு கலையை தொங்க விட்டு காதுகளை அசைக்காம அப்படியே அந்த இனிமையான குழலோசையை கேட்டு இருந்தான். உயிரற்ற பொருள் போல இதைத்து போய் நிற்கிற திகைத்து போய் நிற்கிறதாம் பட்சிகளும் பசுக்களும். உயிர் உள்ளவை உயிர் அல்லாதவை எல்லாம் அவனோட குழலோசையில மெய் மறந்து சொக்கி போய் நின்னுதான். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.